ஒரு முதுகெலும்பே இல்லாத ஒரு கூட்டணியை அமைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் கூட்டணியை முறியடிக்க போவது எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய திட்டங்கள் தான். இன்னைக்கு ஒரு புதுசா கட்சியை ஆரம்பிச்ச விஜய்க்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்ல உடல் நலத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து 2026இல் கவர்னர் மாளிகையில் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்கிறேன்ங்கிற அந்த விழாவுக்கு வந்து நீங்க என் தலைவரை வாழ்த்த வேண்டும் என்று புதுசா கட்சி ஆரம்பிச்ச விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லி, வருகின்ற 2026இல் உதிக்க போகும் உதய சூரியனை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று சொல்லி 2026இல் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியை அமைத்தே தீர்வோம், அமைத்தே தீர்வோம் என்று சூளுரைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.